வணக்கம், நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மறுபடியும் ஒரு கூலி படத்துடைய மிக முக்கியமான அஃபிஷியலான பல அப்டேட் வந்து எடுத்துக்கிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் சொன்னது தான், ஃபஸ்ட்டு டேலேருந்து அதுக்கப்புறமேட்டு வரப்போகின்ற கலெக்ஷன் ரிப்போர்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கிட்டையும் நம்மளோட சேனல் அஃபிஷியலாக வரும் நிறைய. அதுக்கு முன்னாடி கூலி திரைப்படத்துடைய ப்ரிவியூ வந்து படத்துக்கு முன்னாடி நாள் வரும். இப்போதைக்கு நம்ம வந்து பேச வேண்டிய விஷயங்கள் வந்து இப்போ என்ன லெவலில் ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, கேரளாவில் நேற்று வந்து ஓப்பன் பண்ண உடனே இந்த ஒரு கேட்டை உடச்சிட்டு மக்களை ஓடுற விஷயத்தெல்லாம் ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க. பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் கேரளாவில் வந்து பெரிய சம்பவம் பண்ணாங்க. வெறும் கேரளாவில் மட்டுமே வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து 20,000 டிக்கெட் 30,000 டிக்கெட்டுக்கு மேலே வந்து ஓடுற அளவுக்கு மிகப்பெரிய விஷயங்கள் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,76,000 டிக்கெட் வந்து ஓடி இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. அதுதான் இது இருக்கலே இப்போ வந்ததுலேயே மிகப்பெரிய அளவுக்கு வேகமாக புக்கான நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இன்னும் நிறைய இடங்களில் ஓப்பன் ஆகல. ஆந்திரா, கர்நாடகாலாம் இன்னும் முழுசாக ஓப்பன் ஆகலை. நார்த் இந்தியாவில் இன்னும் முழுசாக ஓப்பன் ஆகலை. இத்தனைக்கும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வார் 2 படத்தோட கிளாஷ் ஆகுது. ஸோ ரெண்டு படங்களும் அட் டைமில் இருந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறனால தியேட்டர்ஸ் வந்து கம்மியாக தான் கிடைச்சிருக்கு. கம்மியான தேட்டர் கிடைச்ச மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபில் ஆகிற விஷயங்கள் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங்லேயே 3 கோடியை வந்து தாண்டி படம் ஓடிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கு வேகமாக வந்து டிக்கெட் வந்து புக் ஆகிட்டு இருக்குது. இன்னும் நிறைய இடங்களில் நேற்று 8 மணிலேருந்து எல்லாம் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. பயங்கரமான இடத்துல போயிட்டு இருக்கு. யூஎஸ்ஏல வந்து பெரிய சம்பவம் பண்ணிட்டு இருக்காப்புல தலைவர். இப்போ தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டீட்டெயில் வந்துச்சு. $1.6 மில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. கபாலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மில்லியனுக்கு மேலே வந்து கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து இது முறியடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்னு சொல்லுவாங்க, UAEல வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா 2 திரைப்படத்தை விட இந்த படம் வந்து அதிக கலெக்ஷன் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் KGF 2 திரைப்படம் வந்து புக்கானதை விட அதிகமான வந்து ஃபர்ஸ்ட் டேல வந்து புக் ஆயிருக்கு, டிக்கெட்ஸ் வந்து புக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மிகப்பெரிய அளவுக்கு நல்ல ட்ரெண்டிங் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த மாதிரி மிகப்பெரிய சம்பவங்கள் வந்து நம்ம கோலிவுட்ல வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் சந்தோஷப்பட்டிருக்க நேரத்தில் முத முதல்ல வந்து கோலிவுட்டில் ஒரு முதல் நாளில் 160 கோடிக்கு மேலே 200 கோடி நெருங்கி வந்து கலெக்ஷன் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து உள்ள ஒரே திரைப்படமாக இப்போதைக்கு கூலி திரைப்படம் தான் இப்போதைக்கு இருக்குது அப்படிங்கிற அந்த சந்தோஷமான செய்தியை வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தோம்னா, இங்கே வந்து இந்த கூலி படத்துடைய இந்த ஹைப்புக்கெல்லாம் வந்து இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம்னு சொல்லி வந்து உடனே பூசி முழுகிற விஷயத்தை தான் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. இந்த 10ஆம் தேதி வந்து ஆடியோ லான்ச்சில் வந்து தலைவர் பேசின பிறகு நம்மளும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உபேந்திரா அவர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து அமீர்கான் சாராக இருக்கட்டும், இல்லை நாகார்ஜுன் சாராக இருக்கட்டும், சௌபினா இருக்கட்டும், எல்லாருமே ரஜினி சார் கூட நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் உள்ள வந்து நடிச்சிருக்காங்க. உபேந்திரா சாரையோ இல்லை வந்து நாகார்ஜுன் சாரையோ இல்லை வந்து அமீர்கான் சாரையோ சர்வசாதாரணமாக ரஜினி சாருங்கிற அந்த பெயர் இல்லாமல் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்திருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியவே முடியாது. அவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுலபமாக வந்து நடிக்க முடியாது. உபேந்திரா சார் வந்து பெரிய அளவுக்கு கலெக்ஷன் கொடுக்கல அப்படின்னா கூட, அதாவது 50 கோடி 100 கோடிலாம் கலெக்ஷன் யாருமே இந்த ஹீரோஸ் பார்க்கல. அமீர்கான் சார் மட்டும்தான் மிகப்பெரிய கலெக்ஷன் பார்த்துருக்காரு. அவரே ரஜினி சார் கூட நடிக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் நடிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் கதை கேட்குறேன் அப்படிங்கிற மனநிலையில் பண்ணியிருக்காருன்னா, இந்த தாட் ப்ராசஸில் வேறு எந்த ஹீரோக்கு பண்ணுவார் அப்படிங்கிறத நீங்கள் உட்காந்து யோசிச்சு பார்த்துங்க. நம்மளுடைய அமிதாப் பச்சன் சார் கேட்டால் பண்ணுவார். அதை தவிர்த்து சவுத் இந்தியாவில் வேறு எந்த ஸ்டார் கேட்டாலுமே வந்து அவ்வளோ சுலபமாக அமீர்கான் சார் நடிக்கிறதா ஒத்துக்க மாட்டார்.
அதுதான் அங்கே வந்து அவர் வந்து மிஸ்டர் பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு அவர் பேருங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் ஒன்று திரட்டுகின்ற ஒரு முக்கியமான ஒரு ஆளாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ரஜினி சார் இருந்திருக்காரு. அவர் தான் சென்டர் ஆஃப் ஆக்சஸ். அவரை சுற்றி தான் எல்லா விஷயம் நடந்திருக்கு. லோகேஷ் கனகராஜ் ரஜினி சார் வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லி சொல்லி தான் எல்லா இடங்களையும் ஓகே பண்ணி படம் பண்ணியிருக்காப்புல. இது என்னன்னா, ஒரு நம்ம பார்க்குற இந்த படம் வந்து டைம் ட்ராவல் படமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிவெஞ்ச் படமா, இல்லை வந்து ஃபேண்டசி படமா, இப்படி நிறைய கேள்வி நம்மளுள்ள இருக்குது. இது நீங்கள் வந்து எல்லா விஷயமும் நானும் கவனித்தேன். ஆனால் வந்து தேட்டருக்குள்ளே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து ஒரு சொல்லியிருக்காப்புல. எனக்கு என்ன ரஜினி சாருடைய யங்கு லுக்கு மாதிரி, உபேந்திரா சாரோட யங் லுக்காக இருக்கட்டும், அப்படின்னு சத்யராஜ் சாரோட யங் லுக்கு, இது எல்லாம் படத்தில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுதான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு, ஒரு ஒன் ஆஃப் the surprise எலிமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ரேஞ்சில் போகும்போது யூஎஸ்ஏவாக இருக்கட்டும், யூஏஇயாக இருக்கட்டும், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா இடங்களையும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங்கில் ஓடிட்டு இருக்குது. இது வந்து யாரோட இந்த படம் மூலமாக வெற்றி அடைஞ்ச பிறகு யாருக்கு எந்த ஒரு கிரெடிட் கிடைச்சாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சாருடைய படத்துக்காக கிடைக்கிற கிரெடிட்டாக தான் வந்து மக்கள் பார்ப்பாங்க. ஆனால் எனக்கு எல்லாருமே ஃபேமஸ் ஆகணும். எப்படி வந்து ஜெயலலிதா படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவராஜ் சாருடைய கேரக்டர் பேசப்பட்டுச்சோ, நம்முடைய மோகன்லால் சாருடைய கேரக்டர்லாம் பேசப்பட்டுச்சோ, அதே மாதிரி இந்த ஜெயிலர் திரைப்படம் மூலமாக சத்யராஜ் சாராக இருக்கட்டும், இல்லை வந்து நாகார்ஜுன் சாருடைய கேரக்டர் ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பேசப்படணும், ஷவுபின் அவர்கள் கேரக்டர் பேசப்படணும், இவங்க எல்லாத்துடைய கேரக்டருக்குமே பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரவேற்பு கிடைச்சுன்னா அதை விட பெரிய சந்தோஷமான விஷயம் எதுவுமே கிடையாது. ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எல்லாத்தோடைய கேரக்டரையும் வந்து ஓவர்டேக் பண்ணி அவருக்குன்னு ஒரு சில சீக்வன்ஸ் இருக்கும், அதில் வந்து அவர் ஓவர்டேக் பண்ணி நடிச்சுப்பார். ஆனால் இவங்க எல்லாருமே அவரை வந்து ஒரு படத்தில் நடிக்கணும், ரஜினி சாரோட நடிக்கணும் அப்படிங்கிற ஆவலோட உள்ளே வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த வெற்றியை சரி பாதியாக பிரிச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலையில் ரஜினி சார் ஒர்க் பண்ணியிருப்பார். அட்லாஸ்ட் என்ன ஆயிரும்னா, எப்பயுமே டேரக்டரோட வெற்றி அல்லது வந்து ஹீரோவோட வெற்றின்னு ஒரு படம் வந்து போய் நிற்கும். நீங்கள் கேஜிஎஃப் படத்தில் சஞ்சய் தத் எல்லாம் நடிச்சிருந்தாலும் படத்துடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் யாஷ் அப்படிங்கிற அந்த பேர் தான், ராக்கிங்கிற கேரக்டர் தான். அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் நீங்கள் யாரோடைய கேரக்டர் ரொம்ப நல்லா பேசப்பட்டாலுமே அங்கே வந்து அந்த தேவாங்கிற கேரக்டர் தான் ஒட்டுமொத்தமாக ஒரு ஹீரோவாக ஒரு எலிமெண்ட்டாக இருக்கார். அவரை பேஸ் பண்ணி தான் ஒட்டுமொத்த படமே உருவாகுது. அந்த தேவாங்கிற கேரக்டர் வந்து வேறு ரஜினி சார் தவிர வேறு யார் நடிச்சிருந்தாலும் இந்த படம் ஓடுமா, இந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ஹைப் வருமா, டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா, இப்படிங்கெல்லாம் யோசிங்க. நம்முடைய நாகார்ஜுன சாருக்கு கடைசியாக வந்து 50 கோடி கலெக்ஷன் பண்ண படம் என்னன்னு சொல்லி தேடி பாருங்கள். நம்மளுடைய குபேரா திரைப்படத்துக்கு முன்னாடி ஒரு 5 படத்தை எடுத்து பாருங்கள். அப்புறம் உபேந்திரா சாருடைய கடைசி 5 படத்தை எடுத்து பாருங்கள். அமீர்கான் சாருடைய கடைசி 2 படத்தை எடுத்து பாருங்கள். எந்த படம் வந்து பெரிய அளவுக்கு கலெக்ஷன் வந்துருக்குன்னு சொல்லலாம். தேடி பார்த்து உங்களுக்கே தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன யார் கூட யார் கம்பேர் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் எந்திரன் திரைப்படம் வரைக்குமே ரஜினி இண்டஸ்ட்ரி 29 வருஷமாக ரஜினி இண்டஸ்ட்ரின்னு சொல்லி வந்து கிரியேட் பண்ணிட்டு இருந்த இடத்துல எந்திரன் திரைப்படம் வந்து உலகம் முழுக்க எல்லா தேட்டர்லையுமே பயங்கரமாக ரிலீஸ் பண்ணப்பட்ட போது அந்த கலெக்ஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு மிக அற்புதமான ஒரு வழியை கண்டுபிடிச்சாங்க. உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் ரிலீஸ் பண்ணணும், சரியான லெவலில் வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு ப்ரொமோட் பண்ணாங்க. படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த எந்திரன் திரைப்படம் எந்தெந்த தேட்டர்லாம் எந்தெந்த நாட்டிலாம் ரிலீஸ் ஆச்சோ அங்கேருந்து தான் தமிழ் சினிமாவை, தமிழ் படத்தை உலக அளவில் எல்லா இடங்களும் கொண்டு போய் சேர்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே வந்துச்சு இண்டஸ்ட்ரிக்குள்ளே. அதுக்கப்புறம் தான் விஜய் அவருடைய படம், அதுக்கப்புறம் கமல் சாருடைய படம், அஜித் அவருடைய படம்லாம் வெளிநாடுகளில் ஏற்கனவே ரிலீஸ் செய்யப்படாத நாடுகள்லாம் ரிலீஸ் செய்யப்பட்டுச்சு சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும். பாகுபலி திரைப்படம் வந்து சில ஓப்பனிங் வந்து உருவாக்குச்சு, RRR திரைப்படம் சில ஓப்பனிங் உருவாக்குச்சு, KGF 2 கொண்டு வந்துச்சு, புஷ்பா 2 கொண்டு வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் அதுக்கு முன்னாடியே, இவங்க எல்லாரும் ஃபெமிலியர் ஆகிறதுக்கு முன்னாடியே 2010லேயே வந்து ரஜினி சார் மிகப்பெரிய சம்பவத்தை சவுத் இந்தியாவுக்கு உருவாக்கியிருக்காரு. அந்த பேஸை நம்பி தான் இங்கே மிகப்பெரிய அளவுக்கு பட்ஜெட் போட்டு படம் எடுக்க முடியும், இங்கேயும் 160 கோடிக்கு மேலே வந்து பட்ஜெட் போட்டு எந்திரன் அப்படிங்கிற படம் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்த உருவாக்கின பிறகு தான் எல்லாருமே அந்த இண்டஸ்ட்ரியை வளர்த்த ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் புரிஞ்சதுனால தான் ரஜினி சார் லெஜெண்டுன்னு பார்க்குறாங்க, கமல் சாரை டெக்னீஷியன் லெவலில் மிகப்பெரிய ஒரு லெஜெண்டாக வந்து பார்க்குறாங்க. கமர்ஷியல் லெஜெண்ட் அப்படின்னா ரஜினி சார், அதே மாதிரி டெக்னிக்கல் லெஜெண்ட் அப்படின்னா கமல் சார் அப்படிங்கிற விஷயத்த எப்போ இந்த இண்டஸ்ட்ரி சேர்ந்து இந்த 2K கிட்ஸ்லாம் புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. நீங்கள் எந்தெந்த நடிகருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடி பிடிச்சிருக்கீங்களோ அந்த கொடி பிடிச்ச எல்லா நடிகருமே ரஜினி சாருக்கு ஒரு காலத்தில் கொடி பிடிச்சிட்டு இருந்தவங்க தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து அதை மறந்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ்க்கையில் இந்த அளவுக்கு பெரிய இடம் கிடைச்சிருக்காது. இப்போ இருக்கிற அந்த சிவகார்த்திகேயன் லெவல் வரைக்கும் வந்திருக்க எல்லா நடிகர்கள் உட்படவே எல்லாருமே ரஜினி சாரோட ரசிகராக இருந்து தான் இந்த கமர்ஷியல் ஃபார்முலாவை பிடிச்சி வந்து சினிமாவில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இன்னும் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உருவாக்கணும். கமல் சார் என்னன்னா டெக்னிக்கல் லெவலில் பெரிய ஒரு பேஸ் உருவாக்கணும் அப்படிங்கிறத அவர் ஓடிட்டு இருக்கிறாப்புல. ரஜினி சார் தன்னுடைய இந்த கெரியர் லைஃப் கடைசி காலத்தில் தான் கெரியரில் இருக்காங்க. அப்போது அதில் பெரிய சம்பவங்களை பண்ணிட்டு இன்னும் பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசூல் எல்லைகளை வந்து விரிவடைய வச்சு தமிழ் சினிமாவுக்கு பெருமையான ஒரு விஷயத்தை உருவாக்கணும், வியாபார ரீதியான ஒரு பெருமையான விஷயத்தை உருவாக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் ரஜினி சாரோட ஆசை. அரசியல் அவர் நினைச்ச விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கும்போது சினிமாவில் தான் நினைச்ச விஷயத்த மீதி என்னென்ன செய்ய முடியுமோ, தன்னோட ஃபேமை வச்சு பண்ண முடியுமோ அதை அவர் பண்ணியிருக்காரு. இதை உணர்ந்தாதான் நீங்கள் அடுத்த ஜென்ரேஷன் வந்து உருப்பட முடியும். எப்பயுமே வந்து தெலுங்குல பாகுபலி படமும் அதே மாதிரி கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா KGF திரைப்படமும் உருவாக்கின அந்த ஃபேமை கரெக்டாக அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி அவங்க அடுத்த இடத்துக்கு மூவ் ஆகி போயிட்டாங்க. அதே மாதிரி மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எம்புரான்கிற திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து உருவாக்குச்சு. அதை வச்சு அவங்களும் பெரிய லெவல் வந்து போயிட்டுருக்கிறாங்க. ஆனால் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இவங்க ரெக்கார்டு, இந்த ரெக்கார்டை உண்மையாகவே ஒரு ரெக்கார்ட் பண்ணால் கூட அந்த ரெக்கார்டை மறைக்கிற மனநிலை உருவாக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய நடிகர்களுக்கு ரஜினி சார் பண்ண ரெக்கார்ட்லாம் உருவாக வாய்ப்பே கிடையாது. இந்த இண்டஸ்ட்ரி கிட்ட 15 இண்டஸ்ட்ரி கிட்ட இந்த இந்திய லெவலில் வந்து யாருமே இதுக்கப்புறம் கொடுக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் கற்பனை கண்டாலும் நடக்காது. அவங்களாம் அவ்வளோ பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவத்தை உணர்ந்து அந்த சரித்திரத்தை உணர்ந்து நகரவங்களால் மட்டும்தான் தமிழ் சினிமாவை காப்பாற்ற முடியும். அது ரெண்டையும் உணர்ந்ததுனால தான் ரஜினி சாரும் கமல் சாரும் தமிழ் சினிமாவை தூக்கி கொண்டு போயிட்டு இருக்கீங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்துட்டே இருக்குது. இதெல்லாம் உணர்ந்து பேசணும்னு நினைக்கிறேன். ட்விட்டரில் போய் சண்டை போடுறதுக்கு ஏதாவது எது எடுத்தாலும் இன்னொரு நம்ம முக்கியமான ஒரு கூலி படத்தை பற்றி பேசிகிட்டு இருப்போம். அதோடைய பிஸ்னஸ் விஷயங்களை பற்றி, ப்ரொமோஷன் மேட்டரை பற்றி பேசினா சம்மந்தமே இல்லாத ஒரு படத்தை கொண்டு வந்து இந்த படமும் அதனால தான் ஓடிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து உருட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனியாக வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பேசுவோம் டைம் இருக்கும்போது. இப்போதைக்கு இருக்கிற நிலமையில கூலி திரைப்படத்துடைய கலெக்ஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக 160 கோடிக்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 200 கோடி தொட்டால் அதை விட மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் சவுத் இந்தியன் சினிமாவுக்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய மனநிலை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிற விஷயம் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. நான் டிக்கெட் போட்டேன் எங்கள் ஊர்லேயே. நான் சென்னையில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த வாட்டி வந்து சென்னையில் மறுபடியும் வந்து பார்ப்பேன். 10 டேஸ் கழிச்சு படம் போய் மறுபடியும் பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே புக் பண்ணிவிட்டேன். நான் பார்க்குறேன். நீங்கள் உங்களுடைய எந்த ஊரில் வந்து படம் பார்க்க போகிறீங்க, என்ன மனநிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறத தாராளமாக கமெண்ட் எழுதலாம். இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.